யாழ்ப்பாணத்தில் யாரும் தயங்கிய நேரத்தில் நான் உறுதி பூண்டேன் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக வர வேண்டும் என்று. நாட்டில் ஒரு மாற்றம் கட்டாயமாக வர வேண்டும் என்பது என் கனவும் என் நோக்கமும். இளம் தலைமுறை ஆட்சியில் பங்கு பெற வேண்டும் என்பது என் நிலையான முடிவு. பழைய அரசியல் பாரம்பரியத்திலிருந்து வெளியேறி புதிய தீர்வுகளை தேடும் காலகட்டத்தில் நாம் இருக்கின்றோம். அந்த தீர்வை கண்டுபிடிக்க தேவையானது தைரியம், தெளிவான நோக்கம், மக்கள் பிரச்சினைகளை உணரக்கூடிய இதயம். இதெல்லாம் அனுரகுமார திசாநாயக்கவிடம் இருந்ததால் தான் நான் அவரை தேர்ந்தெடுத்தேன். தமிழ் மக்கள் நீண்ட காலமாக தங்கள் உரிமைகள், அடக்குமுறைக்கு எதிரான குரல், சுயநிர்ணயத்திற்கான உரிமை, காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் நீதிக்காக தொடர்ந்து போராடி வந்திருக்கின்றார்கள். ஆனால் அந்த போராட்டங்கள் பலமுறை தோல்வியில் முடிந்தன. எதுவும் ஒரு தெளிவான தீர்வுக்கு சென்றதாக உணர முடியவில்லை. காரணம், எமது தலைவர்கள் தூர தரிசனமற்ற வகையில் செயற்பட்டது. அவர்களிடையே ஒற்றுமையின்மை இருந்தது. தங்கள் கட்சி பதவிகளை விட மக்கள் விடயங்களை முதன்மையாக்க இயலாத நிலைதான் தொடர்ந்தது. நான் விரும்பியது எல்லோரையும் மதிக்கக்கூடிய, இன மத மொழி பார்வையின்றி அனைவருக்கும் சமமான இடத்தை வழங்கக்கூடிய ஒரு தலைவரை. எனது தலைமுறை பெரும்பாலானோர் வந்த பாதை தமிழ் தேசியம், இலங்கை தமிழரசு கட்சி, பின்னர் தமிழ் தேசிய கூட்டமைப்பு. ஆரம்பத்தில் மிகுந்த நம்பிக்கையுடன் அவர்கள் வழியில் சென்றேன். ஆனால் ஆண்டுகள் கடந்த பின்னர் பல முரண்பாடுகள், பிரிவுகள், தனிநபர் ஆதிக்கங்கள் தெளிவாக தெரிந்தன. நான் ஒற்றுமையை விரும்பினேன். மக்களின் பிரச்சினைகளுக்கு குரல் கொடுக்க வேண்டும் என்பதே என் எண்ணம். அதற்காக மாவை சேனாதிராஜா, சுமந்திரன், ஸ்ரீதரன் உள்ளிட்ட தலைவர்களை சந்தித்து பல ஆலோசனைகளை சொன்னேன். ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்று கேட்டேன். ஆனால் அவர்கள் ஒருமித்த நடவடிக்கைக்கு வரவில்லை. இதனால் அவர்களிடமிருந்த என் நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டது. பல தமிழர்கள் ஏமாற்றமடைந்தனர், நம்பிக்கை இழந்தனர், மாற்றத்தை நாடத் தொடங்கினார்கள். அந்த வேளையில் தேசிய மக்கள் சக்தி என்னும் புதிய சக்தி தோன்றியது. இது சாதாரண அரசியல் கட்சி அல்ல, இது ஒரு மக்கள் இயக்கமாகவே பரிணாமமடைந்தது. உண்மையான சமூக நீதிக்கு உறுதியளிக்கும் அமைப்பாக NPP நகர்ந்தது. அதன் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெளிவான அரசியல் நோக்கங்களுடன் அச்சமின்றி பேசக்கூடியவர், சீர்திருத்தங்களுக்கு துணிந்தவர். எனவே நான் தேசிய மக்கள் சக்தியை ஆதரிக்க தொடங்கினேன். தமிழ் மக்களும் இந்த இயக்கத்திற்கு மிகுந்த ஆதரவை தந்தார்கள். தமிழ் பிரதேசங்களில் கூட பெரிய பரிமாணத்தில் இந்த இயக்கம் சென்றடைந்தது. மக்கள் இதற்கு பின்னால் நின்றார்கள். காரணம், அவர்கள் பழைய அரசியலால் விரக்தியடைந்தவர்கள், புதிய மாற்றத்தை நாடுகின்றனர். இன்று நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக மக்கள் நம்பிக்கையுடன் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன். இந்த நம்பிக்கையை சரியாக பயன்படுத்துவேன். மக்கள் பிரச்சினைகளை வலியுறுத்துவேன். தமிழ் மக்களின் உரிமைகள் மட்டுமல்ல, இந்த நாடு அனைவருக்கும் சமமான நாடாக அமைய வேண்டும் என்பது என் நோக்கம்.
அந்த நோக்கத்தை அடையும் வரை எமது பயணம், எமது போராட்டம் தொடரும். முடிவாக, இது ஒரு அரசியல் மாற்றமல்ல, இது ஒரு மக்கள் விழிப்புணர்வு. இன மத எல்லைகளை கடந்து அனைவரும் இணைந்து இந்நாட்டை மாற்றுவோம் என்ற நம்பிக்கையின் தொடக்கம். அந்த நம்பிக்கையை நான் மட்டுமல்ல, இந்த தலைமுறை முழுவதும் சுமந்திருக்கிறது. நாம் உருவாக்கிய எமது அரசால் இந்த நாட்டில் நல்ல மாற்றம் நிகழாமல் விட்டால் எவராலும் அதை செய்ய முடியாது. நாம் உருவாக்கிய எமது அரசால் இந்த நாட்டில் நல்ல மாற்றம் நிகழாமல் விட்டால் எவராலும் அதை செய்ய முடியாது போகும். அப்போது இந்த நாடு மீண்டும் வீழ்ச்சியடையும், மீண்டும் தோற்றுப்போன நாடாக மாறும்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.